தமிழக அரசு சார்பில் மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் தையல் இயந்திரம் இலவசமாக வழங்கப்படுகிறது. இந்த தையல் தொழிலை மாற்றுத்திறனாளி பெண்கள் சரியான முறையில் கற்று அவர்கள் சுயமாக தொழில் செய்து சமூகத்தில் தன்னம்பிக்கையோடு வாழ வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் நாங்கள் ஒரு பயிற்சி மையத்தை ஆரம்பிச்சிருக்கோம். இந்த பயிற்சி மையத்தில் மூலமாக நாங்கள் பெண்களுக்கு, மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களுக்கு பேசிக்காக தையல் தைக்கிறது எப்படி அப்படிங்கிற ஒரு பயிற்சி இங்கே அளிக்கிறோம். கூடவே ஆரி ஒர்க், எம்ப்ராய்டரி ஒர்க்கு போன்ற சின்ன தொழில்களை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து அவர்கள் வீட்டில் இருந்தவாறே தங்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி கொள்வதற்காகவே இந்த பயிற்சி மையத்தை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். முதல் கட்டமாக தமிழ்நாட்டில் முதல் முதலாக கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே நாங்கள் இந்த மாற்றுத்திறனாளி பெண்களுக்கான திறன் மேம்பாட்டு பயிற்சி மையத்தை துவக்கியிருக்கிறோம். இன்னும் அடுத்த மாவட்டமாக சேலம் மாவட்டத்தில் எங்களுடைய தமிழக மாற்றுத்திறனாளிகள் சட்ட பாதுகாப்பு சங்கத்தின் மூலமாக சேலம் மாவட்டத்திலும் அடுத்த பயிற்சி மையத்தை துவங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். இப்போ மாற்றுத்திறனாளி பெண்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இப்போ நாங்கள் முதல் கட்டமாக எடுத்துக்கூடிய முயற்சி ஒரு பேட்சுக்கு அஞ்சு அஞ்சு பேராக பயிற்சி கொடுத்தா கூட ஒரு வருஷத்துக்கு ஒரு 500 பேரையாவது நாங்கள் வந்து ஒரு கைத்தொழில் செஞ்சு அவங்களுடைய தன்னம்பிக்கையோடு வாழ்கிறதுக்கு எங்களால் வழிவகை செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
உங்கள் பொறுப்பு பெயர் சொல்லுங்கள்.
தமிழக மாற்றுத்திறனாளிகள் சட்ட பாதுகாப்பு சங்கம் மாநில தலைவர் சண்முக சுந்தரம்.